Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் நஞ்சுண்ட மேலவன் குறித்து முதலில் சிந்திப்போம். ஒரு வித்யாதர பெண்ணுக்கு திருமகள் முத்துமாலை ஒன்றை பரிசாக அளித்தாள். துர்வாச முனிவரை சந்தித்த அந்த பெண் முத்துமாலையை அவரிடம் கொடுத்தாள். அவளை வாழ்த்திய துர்வாசர் வானுலகம் சென்றார். அப்போது இந்திரன் வெள்ளை யானையின் மீது உலா வந்து கொண்டிருந்தான். துர்வாசர் முத்து மாலையை இந்திரனுக்கு அளித்தார். யானையின் மீது அமர்ந்திருந்த இந்திரன் அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி யானையின் மத்தகத்தில் வைத்தான். யானை மாலையை கீழே தள்ளி காலால் மிதித்து பாழாக்கியது. தனது செல்வச் செருக்கால் துர்வாசரை இந்திரன் அவமதித்தான். இந்திரனின் செல்வங்கள் அனைத்தும் கடலில் மறையும்படி துர்வாசர் சாபம் கொடுத்தார். இந்திரனின் செல்வங்கள் அனைத்தும் அக்கணமே கடலில் சென்று மறைந்தன. இந்திரன் தான் இழந்த செல்வங்களை மீண்டும் பெற தேவர்கள் மற்றும் அசுரர்கள் உதவியுடன் பாற்கடலை கடைந்தான். அவனுடைய செல்வங்கள் மீண்டும் கிடைத்தன. அத்துடன் கடலில் இருந்து பல பொருட்களும் கிடைத்தன. மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றினாள். அவளை திருமால் மணந்து கொண்டார். இறுதியில் கிடைத்த அமுதத்தை தேவர்கள் உண்டு அழியா நிலை எய்தினர். அமுதம் தோன்றுவதற்கு முன்னால் பாற்கடலில் நஞ்சு தோன்றியது. அத்துடன் நானாக பயன்படுத்திய வாசுகி பாம்பு தனது நஞ்சை கடலில் கக்கியது. ஹாலம் என்றால் நஞ்சு என்று பொருள். இரண்டு நஞ்சுகள், அதாவது ஹாலங்கள் சேர்ந்து உருவான கூட்டு நஞ்சு ஹாலஹாலம் என்று அழைக்கப்பட்டது. ஹாலஹாலம் என்பது தமிழில் ஆலாலம் என்று வழங்கி வருகிறது. ஆலாலம் தோன்றியவுடன் அனைவரும் அஞ்சி ஓடினர். சிவபெருமானை தஞ்சமடைந்து தங்களை காக்க வேண்டினர். தனது அணுக்கத் தொண்டராகிய சுந்தரரை அனுப்பி ஆலால நஞ்சை எடுத்து வரச் செய்தான் சிவபெருமான். ஆலாலத்தை எடுத்து வந்த சுந்தரர் அன்று முதல் ஆலால சுந்தரர் என்று அழைக்கப்பட்டார். திருக்கயிலையில் ஆலால சுந்தரராக இருந்தவரே தமிழ்நாட்டில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளாக பின்னர் அவதரித்தார். சுந்தரர் கொணர்ந்த ஆலாலத்தை ஈசன் உண்டான். ஈசனின் திருமேனியில் இருக்கும் உயிர்களுக்கு ஊறு நேராமல் காத்திட அம்பிகை ஈசனின் கழுத்தை பிடித்து நஞ்சை அமுதாக்கினாள். உலகம் ஆலாலத்திலிருந்து காக்கப்பட்டது. ஆலாலம் உண்ட பிறகு சற்றே ஓய்வெடுத்த ஈசன் விழித்தெழுந்து ரிஷபத்தின் கொம்புகளுக்கு இடையில் அந்தி வேளையில் நடனம் புரிந்தான். அந்த நிகழ்வே பிரதோஷ விழாவாக சிவாலயங்களில் கொண்டாடப்படுகிறது. தேவர்களுக்கு அமுதத்தை கொடுத்துவிட்டு ஈசன் தான் நஞ்சை உண்டு உலகத்தை காத்தான். அவ்வாறே எவரும் செல்ல விரும்பாத மயான பூமியை தனது இருப்பிடமாக கொண்டான். சிவபெருமானைப் போலவே காளையும் தியாகத்தால் சிறந்து விளங்குகிறது. நாள் முழுவதும் வயலில் உழைக்கிறது, பண்டிகை இழுக்கிறது. ஆனால் தன் உழைப்பால் கிடைத்த நெல்லில் உள்ள அரிசியை மனிதர்கள் உண்ணக் கொடுத்துவிட்டு காளை அவர்கள் ஒதுக்கிய வைக்கோல், உமி ஆகியவற்றை தான் உண்கிறது. தியாகத்தின் மேன்மையை உலகுக்கு உணர்த்துவதே ஈசன் நஞ்சை உண்ட வரலாற்றின் நோக்கமாகும். அனைத்தும் ஒடுங்கும் பிரளய காலத்தில் தான் அழியாமல் இருக்க விரும்பிய தர்மம் ரிஷபமாக வடிவம் எடுத்துக்கொண்டது என்பர். தொடரும் நிகழ்வு பிரணவத்தில் உதித்த பிள்ளையார் குறித்ததாகும். தக்கன் கேட்ட வினாக்களுக்கு உரிய விளக்கங்களை அளித்தார் ததீசி முனிவர். உத்தரம் என்றால் பதில் அல்லது விடை என்று பொருள். தக்கனுக்கு ததீசி பதிலளித்த படலம் ததீசி உத்தரப்படலம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. ராமாயணத்தின் முதல் 6 காண்டங்களில் எழுகின்ற ஐயங்களுக்கு விடையளிக்கும் பகுதியே உத்தர காண்டம் என்று பெயரிடப்பட்டது. சிவபெருமான் கங்கையை சடையில் தாங்கி உலகத்தை காத்தான். உலக இயக்கம் இனிதே நடைபெற ஈசன் அம்பிகையுடன் உரைகிறான். அவன் பிள்ளையை பெற்றதும் உலக நலனுக்காகவே என உணர்த்த கஜமுகாசுரன் வரலாற்றை உரைத்தார் ததீசி. விபுதை என்ற அசுரகுலப் பெண் மாகதர் என்ற முனிவரை மயக்கி அவருடன் கூடி ஓர் அசுரனை பெற்றாள். யானை முகத்துடன் இருந்ததால் அவனை கஜமுகாசுரன் என்றனர். இவன் வேறு, கஜாசுரன் வேறு. கஜாசுரனை சிவபெருமான் சங்கரித்து அவனது தோலை போர்த்திக் கொண்டார். கஜமுகாசுரன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து பல வரங்களையும் பெற்றான். தன்னை யானை தலையன் ஒருவனே அழிக்க வேண்டும் என்று வரம் கேட்டு பெற்றான். அதாவது தன்னால் அன்றி தனக்கு அழிவு ஏற்படாமல் இருக்கும்படி வரம் கேட்டான்.
தான் மாண்டாலும் அழியாத உடலையும் ஈசனிடம் வரமாக பெற்றிருந்தான் கஜமுகாசுரன். கஜமுகாசுரன் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்தவுடன் தேவர்களை அடக்கினான். அனைவரும் தனக்கு முன்னால் நின்று 3 முறை தலையில் குட்டிக்கொள்ள வேண்டுமென்றும் கைகளினால் காதுகளை பிடித்து கொண்டு தோப்புக்கரணம் போட வேண்டும் என்றும் ஆணையிட்டிருந்தான். தேவர்களும் முனிவர்களும் ஈசனிடம் சென்று முறையிட்டனர். கஜமுகாசுரனின் கொடுமைகளில் இருந்து தங்களை காக்க வேண்டினர். திருக்கயிலையில் ஓர் ஓவிய கூடம் இருந்தது. அங்கே ஸ்தூல பிரணவம், சூக்ஷ்ம பிரணவம் ஆகிய இரண்டும் ஓவியமாக வரையப்பட்டிருந்தன. அவற்றை சிவசக்தி தம்பதியினர் தங்கள் விழிகளால் நோக்கினர். அப்போது பிரணவ வடிவமான விநாயகப் பெருமான் வந்து தோன்றினார். அக்கணத்தில் 5 கரங்களும் அருள் பொழியும் 3 கண்களும் அகன்ற வாயும் மும்மதம் ஆறு போல் பாய்கின்ற யானை முகமும் இளம்பிறை சூடிய செஞ்சடையும் உடைய விநாயகப் பெருமான் தோன்றினார். விநாயகரின் திரு அவதாரத்தை அக்கணத்தாயிடை ஐங்கரத்தவன் அருள் முக்கன் நல்வாயினன் மும்மதத் தாறுபாய் மைக்கருங்களிரெனும் மாமுகத்தவன் மதிசெக்கர் வார்ச்சடையன் ஓர் சிறுவன் வந்து அருளினான் என்று அவதாரத்தை அழகாக கூறுகிறார் கச்சியப்பர். ஈசன் கஜமுகாசுரனை அழிக்க கணபதியை அனுப்பினான். கணபதி கஜமுகாசுரனுடன் போரிட்டு அவனை வதைத்தார். சூரனை போன்று கஜமுகாசுரனின் ஆணவம் நீங்கியது. அழியாத உடலை பெற்ற கஜமுகாசுரன் மூஷிக வடிவத்தை, அதாவது பெருச்சாளி வடிவத்தை எடுத்துக்கொண்டான். கணபதி அவனை தனது ஊர்தியாக ஏற்று அருளினார். கஜமுகாசுரன் முன்னால் செய்தது போல் தேவர்கள் விநாயகரின் முன்னால் தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட்டனர். அன்று முதல் கணபதி சந்நிதியில் தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போடும் வழக்கம் ஏற்பட்டது. ததீசியின் பண்பான பதில்கள் யாவும் பயனற்று போயின. உங்கள் பரமசிவன் பரம்பொருளே ஆனாலும் நான் எனது வேள்வியில் அவனுக்கு அவிர்வாகம் அளிக்கப் போவதில்லை. இனி எனக்கு எதுவும் கூறத் தேவையில்லை. இங்கிருந்து செல்க என்று ததீசி முனிவரிடம் தக்கன் சினந்து கூறினான். தக்கனே, சங்கரனாகிய ஈசனை விலக்கி இங்கு நீ புரிகின்ற வேள்வி சிதைந்திடுக. உன்னோடு இங்கு உரைகின்ற தேவர்கள் அழிவு எய்திடுக என்று சாபமிட்ட ததீசி அங்கிருந்த மறையவர்களை நோக்கினார். சங்கரனை விலக்கி இன்று புரிகின்ற மகம் சிதைக, தக்க நின்னோடு இங்குறையும் அமரரெல்லாம் அழியுற விண்ணே என்னா இசைத்து பின்னர் அங்கனுறு மறையோர்த்தம் முகநோக்கி அந்தணரில் அழிதூ வானீர் உங்கள் குலத் தலைமைதனை இழந்திட்டீர் கேண்மின் என உரைக்கலுற்றான். மேலும் ததீசி முனிவர் பேசுதற்கு அரிய வேதங்கள் யாவும் பராபரன் என்று போற்றும் சிவபெருமானையும் அவனுடைய அடியார்களையும் திருநீற்றையும் ருத்ராட்சத்தையும் இகழ்ந்து நீங்கள் பூமியில் மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் நற்கதி பெறாமல் பாச வலையில் அகப்பட்டு மறையுரையாத உலகியல் வாழ்க்கையை மேற்கொண்டு உழல்வீர்கள் என்றார் ததீசி முனிவர். பேசரிய மறைகளெல்லாம் பராபரன் நீ என வணங்கி பெரிது போற்றும் ஈசனையும் அன்பரையும் நீற்றொடு கண்டிகையினையும் இகழ்ந்து நீவீர் காசினியில் மறையவராய் எந்நாளும் பிறந்து இறந்து கதியுறாது பாசமதனிடைப்பட்டு மறையுரையா நெறியதனில் படுதிர் என்றான் என்று ததீசி முனிவரின் சாபத்தையும் அழகுறப் பாடுகிறார் கச்சியப்பர். நாளைய நிகழ்வில் தட்ச வேள்வியின் முதல் பாகம் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் நஞ்சுண்ட மேலவன் குறித்தும் பிரணவத்தில் தோன்றிய பிள்ளையார் குறித்தும் நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.